I'm having a lot of fun.
Hello friends, வணக்கம். நான் உங்கள் சூர்யாசாமி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக பழமை வாய்ந்த தலத்துக்கு தான் நம்ம போகிறோம். அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, tenkasi மாவட்டத்தில் உள்ள ஒரு குக்கிராமத்துக்கு தான் நாம் இப்போ போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிராமம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இயற்கை எழில் பொங்கும் சுற்றுச்சூழலில் அமைந்துள்ள kutralam அருவிகள் இக்கிராமத்தின் அருகாமையிலே உள்ளதாக இந்த கிராமமாகும். சுற்றுலா பயணிகள் அதிகமாக இந்த இடத்த கடந்து தான் எல்லாருமே போயாகணும். அப்படிங்கிறதுனால இந்த கிராமம் பிரசித்தி பெற்ற ஒரு கிராமமாகும். இதை கடந்து தான் நாம் எங்கே வேணாலும் tenkasi மாவட்டத்தில் அருகில் இருக்கக்கூடிய சுற்றுலா தலங்களுக்கு எல்லாத்துக்குமே நாம் போயாகணும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் ஆளுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பட்டனையும் தட்டிக்கோங்க. இங்கு கூப்பிய கரங்களோடு காணப்படும் ஆஞ்சநேயர் மிகவும் சக்தி வாய்ந்த பக்தர்கள் தங்களின் கோரிக்கையை மனதில் வைத்து ஸ்ரீ ராமஜெயம் என்று வெள்ளைச்சிற்றில் எழுதிய மாலையை அனுமனுக்கு சாற்றி வழிபடுகின்றனர். இதனால் அவர்களின் கோரிக்கைகள் நிறைவேறுகின்றன. வெள்ளி, செவ்வாய், சனி ஆகிய நாட்களில் பக்தர்களின் வருகை அதிகமாக உள்ளது. பக்தர்கள் தங்களது கோரிக்கைகள் நிறைவேற இங்குள்ள ஆஞ்சநேயரை வழிபடுகின்றனர். இங்குள்ள ஆஞ்சநேயருக்கு அபிஷேகம் செய்து வடமாலை சாற்றியும் நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். இயற்கையிலேயே ராமனின் பாதம் பட்டதால் இந்த இளமலை பாறையின் பக்கம் ஒரு சுனை ஒன்று உள்ளது. கோடையிலும் வற்றாத தண்ணீரையும் தித்திக்கும் தன்மையும் கொண்ட சுனை அது. முந்தைய காலங்களில் மக்களின் வாழ்க்கைக்கும் குடிநீருக்கும் ஆதாரமாகவே இந்த சுனை இருந்திருக்கிறது. பெருமானின் அருளால் அந்த பகுதி பசுஞ்சோலையாய் காட்சி தருவதோடு அதனை ஒட்டியுள்ள வயல்களில் நல்ல விளைச்சல்கள் உள்ளது. தேங்காயை உடைத்து பிளந்ததை போன்று பிளவுபட்டு நிற்கும் இந்த பாறையை ஒட்டித்தான் ராமரின் ஆலயம் மூலஸ்தானம் அமையப்பெற்றுள்ளது. குன்றுகளைப் போல உள்ள இந்த பாறைகளில் ரிஷிகள் அடங்கியுள்ளார்கள். காசி, சிவகாசி, tenkasi என வந்த ராமபிரான் கடைசியாக இங்கு வந்தபோதுதான் இந்த இளமலை பக்கம் வந்து அமர்ந்தார்.
அவரை தியானித்து ரிஷிகள் தவம் மேற்கொண்டார்கள். அதனை நினைவு கூறுவதுதான் இந்த பாறைகள் அமைந்துள்ளது. அதோடு காவடி மடம் என்று இதனடியில் அமர்ந்திருக்கிறது. முந்தைய காலங்களில் ஊருக்குள் மக்களிடம் உணவு வாங்கி வரும் அன்னக்காவடிகள் இந்த மடத்தில்தான் வந்து தவம் செய்வது வழக்கம். ராமபிரான் பாதம் பட்ட இந்த மண்ணில் அவர்கள் தங்கும்போது அவர்களின் உடல் நோயும் தீர்ந்து சுகப்பட்டிருக்கிறார்கள். அன்னக்காவடிகளை பின்பற்றியே அப்போதைய காலங்களில் உடல் நலமில்லாதவர்கள் இங்கே வந்து தங்கி குணமாகி சென்றிருக்கிறார்கள். ராமபிரானின் பாதம் பட்ட இந்த மண்ணின் தனிச்சிறப்பு இது. அடிப்பகுதி சரிந்து விடுமோ என்று மயிர்கூச்செறியும்படி சிறிய பிடிமானத்தின் மீது ஓங்கி உயர்ந்து நிற்கும் தடிமனான உயர்ந்த பாறை ஒன்று ராமபிரானை நோக்கி காலம் காலமாய் நிற்கிறது. ஒற்றை காலில் கடும் தவம் மேற்கொள்வோரின் தன்மையை வெளிப்படுத்தும் அந்த ஒற்றைப்பாறை ராமபிரானை நோக்கி தவம் செய்வதைப் போன்று மோன நிலையில் இருப்பதை பார்ப்பவர்களை சிலிர்க்க வைப்பதோடு ஆச்சரியத்தில் ஆழ்த்துகிறது. தவநிலையில் குத்துக்கல்லை போன்று இந்த பெரும் பாறை நிற்பதால் kuthukkalvalasai என்று பெயர் ஏற்பட்டது. இந்த வரலாறுகள் எல்லாம் கல்வெட்டில் பொறிக்கப்பட்டிருந்தாலும் பாறைகளில் காதல் வரலாறுகளே அதிகமாக பொறிக்கப்பட்டிருந்தது. அதையும் காணுங்கள்.